ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம பொதுத்தமிழ் டெஸ்ட் 17 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் 50 கொஷின் பார்க்க போகிறோம். 50 கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு ஃபைனலாக கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து டெய்லியும் வந்து டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அதெல்லாம் ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்கிற டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி முதல் வினா பார்க்கலாம். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். OMR sheet அப்படி இல்லைனா நோட் இருந்தால் உங்களோட ஆன்சரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வன பாதுகாவலர். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர். டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மொழிபெயர்ப்பு. டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் மொழிபெயர்ப்பு. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருளை எழுதுக. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருளை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா உள்ளங்கையில் நெல்லிக்கனி வச்சா கிளியராகவே தெரியும், அதுதான் வெளிப்படைத்தன்மை. உவமையின் பொருள் அறிந்து சரியான தொடரை எழுதுக. உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல. ஆன்சர் ஆப்ஷன் பி இணை பிரியாமை. உடலும் உயிரும் போல இணை பிரியாமை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கேற்ற பொருள் தருக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கேற்ற பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. ஒற்றுமை இன்மை. அடுத்த வினா, மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல்னா தடையின்றி மிகுதியாக. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. பணிந்து பணித்து.
ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். சரியான தொடர்களை தேர்க. பணிந்து பணித்து, பணிந்து பணித்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 3 சரி. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். பணித்துனா கட்டளையிடுதல், பணிந்துனா அடங்கி போதல். தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். 1 3 சரி. சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி, பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. அகர வரிசைப்படி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. அகர வரிசைப்படி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பாப்பா வரிசை கொடுத்துருக்காங்க. பாப்பா, பிபி, பூ பூ, பே பே, பை, போ போ, பௌ. இந்த வரிசையில் வந்து இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ வரிசை. பாப்பா, பி கிடையாது, பி வந்திருக்கு, பூ பூ, பே பே, பை. ஓகேங்களா? அடுத்து சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. இதுக்கும் காக்கா வரிசையில் வந்து செக் பண்ணிங்க. காக்கா, கீ குக்கு, கே கே அந்த வரிசையில் கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் கேன்சல் பண்ணிடலாம். கா வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும்தான் இருக்கும். காக்கு அப்புறம் கூ வரும், ரெண்டாவதாக கோ வராது. அப்போது நமக்கு சி ஆப்ஷன் தான் கரெக்டான. ரெண்டு வார்த்தை வச்சு நம்ம ஃபைன் பண்ணிடலாம். கொடு என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் அறிக. கொடு என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் அறிக.
ஆன்சர் ஆப்ஷன் சி கொடு கொடுத்தோர். கொடு கொடுத்தோர். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு. பேசினான். ஆன்சர் ஆப்ஷன் பி பேசினான். கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கண்டேன். கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கண்டேன். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. விரை விரை. ஆன்சர் ஆப்ஷன் பி விரைனா வந்து விதை, விரைனா வந்து மரத்தல். அதாவது கை வந்து மறுத்து போகுதுன்னு பாட்டியோ அம்மாவோ சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். விரைச்சி போச்சு வெறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கை வந்து ஒரு மாதிரி செயலிழந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து விரைத்தல், அதுதான் மரத்தல்னு சொல்கிறாங்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விலை விழை. விலை விழை. ஆன்சர் ஆப்ஷன் சி விளைனா உண்டாக்குதல், விளைச்சல் உண்டாக்குதல். விழைதல் அப்படின்னா விரும்புதல், விழைதல்னா விரும்புதல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். Nautical mile. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல் nautical mile. Answer option A கடல் மயில். கடல் மைல். ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எழுதுக. கிராப். ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எழுதுக. கிராப். ஆன்சர் ஆப்ஷன் டி செதுக்கி. கிராப்னா செதுக்கி. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி மறைந்த. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேறுக. உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேறுக.
ஆன்சர் ஆப்ஷன் சி முகமதி, முகமதி, முகமலர், முகத்தாமரை. இது எல்லாமே வந்து உருவகத்தொடர். இதுவே மதிமுகம், மலர் முகம், தாமரை முகம் வந்தால் அது உவமையில் வந்துடும். முகமன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருவகத்தொடருக்கு பொருந்தாத ஒன்று. பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்திய இணைகளை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தழியி சொல்லிசை அளபடை, தருவும் செய்யுளிசை அளபடை. தழியி சொல்லிசை அளபடை, தருவும் செய்யுளிசை அளபடை. சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரவலர் புரவலர். இரவலர் புரவலர். சேர்த்தெழுதுக. ஆத்தி பிளஸ் சூடி. சேர்த்தெழுதுக. ஆத்தி பிளஸ் சூடி. ஆன்சர் ஆப்ஷன் பி நடுவுலங்க இச்சு வரக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்தி சூடி. ஏன்னா ஔவையார் வந்து நடுவில் இச்சுன்ற பொருள் வந்து அவங்க குறிக்கல. மரபு பிரகாரம் இங்கே இச்சு வராது. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. ஆடு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை. ஆடு ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி எதிரொலிக்க. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது. கவர்ந்த ஆணிரைகளை மீட்டல். கரந்த பூவை சூடி செல்வது வந்து ஆணிரைகளை மீட்டல். கூற்று காரணம் சரியா தவறா? பந்து உருண்டது இது தன்வினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். பந்து உருண்டது என்பது தன்வினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்றும் சரி காரணமும் சரி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. என் அம்மை வந்தாள் மாட்டை பார்த்து கூறுவது. உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. கூற்றும் காரணமும் பொருந்துகிறது. ஆப்ஷன் சி கூற்றும் காரணமும் பொருந்துகிறது. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆனை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணியின் இலக்கணம். இவ்விலக்கியம் 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையேயான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிக சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் சயங்கொண்டாரால் பாடப்பட்டது. இப்போது 31லேருந்து 35 கொஷின் வரைக்கும் நாம் இந்த பேராலேருந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை எது? இப்போ உங்களுக்கு தெரியலனா அப்படியே வந்து பேராகிராஃப் வந்து செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லைன்லேயே இருக்குது. ஓகேங்களா? Answer option B Bharani. Answer option B Bharani. போருக்குரிய தெய்வமாக கருதுபவர். போருக்குரிய தெய்வமாக எதை சொல்கிறாங்கன்னு செக் பண்ணுங்க. Answer option Kali. Option வந்து பார்த்திங்கன்னா டி காளி. போருக்குரிய தெய்வம் வந்து காளி. அமர் என்பதன் பொருள். அமர் என்பதன் பொருள்.
அமர் என்றால் போர். அமர் என்றால் போர். 96 பிரிக்கும் முறை. 96 பிரிக்கும் முறை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 90 + 6. 90 + 6. பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? Answer option D Jayamkondar. Bharani இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஜெயங்கொண்டார். நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. தூசு, துகிர், வெறுக்கை, நொடை. தூசு, துகிர், வெறுக்கை, நொடை. ஆன்சர் ஆப்ஷன் டி தூசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடை விலை. தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை. சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. நேமி, தூவி, விருட்சி, சுவல். நேமி, தூவி, விருட்சி, சுவல். ஆன்சர் ஆப்ஷன் பி நேமி சக்கரம், தூவி தூவி, விருட்சி நற்செயல், சுவல் தோல். நேமினா சக்கரம், தூவினா தூவி, விருட்சி நற்செயல், சுவல் தோல். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல். அது ஒரு இனிய பாடல். ஆன்சர் ஆப்ஷன் சி ஓர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ஓகேங்களா? இது உயிரெழுத்து, இதற்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. ஓ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி அஃது தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி ஓர், ஓ என்பதும் ஒரு உயிரெழுத்து என்றதால் அஃது யூஸ் பண்ணணும். ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தண்ணீர் குடி. தண்ணீர் குடி. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை மற்ற இடத்தில் நிரப்புக. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை மற்ற இடத்தில் நிரப்புக. மாண்டா. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாண்டா என்பது நடுதிராவிட மொழி. மாண்டா என்பது நடுதிராவிட மொழி. பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது.
ஆனால். இங்க ஆனால். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினர். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினர். ஆன்சர் ஆப்ஷன் டி அதற்கு. ஆன்சர் ஆப்ஷன் டி அதற்கு. பொருத்தமான இணையை தேர்க. பொருத்தமான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அவன் வந்தான் என்பது இறந்த காலம், அவள் வருகிறாள் என்பது நிகழ்காலம், அது வந்தது என்பது இறந்த காலம், நீ வந்தாய் என்பது இறந்த காலம். அப்போ அவன் வந்தான் என்பது இறந்த காலம். ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. நடத்து. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் என்பது நிகழ்காலம். இங்கே நேற்று, நாளை இதெல்லாம் வராது. பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. தேன். தேன் மழை. தேன் மழை. பிழையான இணையை தேர்க. பிழையான இணையை தேர்க. Answer option B Nagapattinam, Udhagamandalam, Pattukkottai. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. செங்கல்பட்டுன்னு வந்திருக்கணும், ஆனால் செங்கல்புரம் கொடுத்துருக்காங்க. பிழையானது அதுதான். பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. எங்கிருந்து வரீங்க? எங்கிருந்து வரீங்க? ஆன்சர் ஆப்ஷன் டி எங்கிருந்து வருகிறீர்கள். எங்கிருந்து வருகிறீர்கள்? பொருத்தமான நூலினை தெரிவு செய். பொருத்தமான நூலினை தெரிவு செய். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது?
Answer option B Konraivendhan. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் கொன்றைவேந்தன். மன்னார்குடியின் மருவு. மன்னார்குடியின் மருவு கண்டறிக. மன்னார்குடியின் மருவு கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி மன்னை. இந்த பெரிய இன் வந்தாலும் கரெக்டாக நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான். மன்னார்குடியின் மருவு வந்து மன்னை. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தி இருக்கிறது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொக்கிஷம் செல்வம். சாஸ்தினா மிகுதி வரணும், விஸ்தாரம்னா பெரும்பரப்பு வரணும், சிங்காரம்னா அழகு வரணும். அப்போ கரெக்டாக இருக்கிறது ஏ ஆப்ஷன் மட்டும்தான். மொத்தமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கொஷின் பார்த்துருக்கோம். 50க்கு 50 எடுக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு தான் இருக்குது கொஷின். நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. டெலகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா TNPSCக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் டெஸ்ட்டு டைமிங்லாம் வந்து அதில் தான் நான் அப்டேட் பண்ணுவேன். அதனால் உங்களுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெலகிராம் சேனலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமுக்கு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.